எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் மான் கொம்பு கற்பம் பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் மான் கொம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சூழ்நிலையில் யார்ட்டையுமே கிடைக்காது. மான் கொம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மான் கொம்பு வந்து அரசாலவே கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானை பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து நிறைய சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கையில் மான் கொம்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்தில் மான் கொம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வஜ்ரமாக இருக்கிறதுக்கு, நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தருவதற்காக மான் கொம்பு வந்து அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. அப்படி இருக்கையில் மான் கொம்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா காட்டுப்பகுதியில் எங்கேயோ கீழே கிடைச்சிதுனாக்கா மானை, உயிரோடு இருக்கிற மானை வந்து நீங்கள் துன்புறுத்தக்கூடாது. ஒருவேளை மான் கொம்பு வந்து காட்டுப்பகுதியில எங்கேயோ கீழே விழுந்து கிடந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து நல்லா வேக வச்சு சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு 2 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அகல், அதாவது மண் அகல் வாங்கிக்கோங்க. ஒரு அகலில் உள்ளே வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அகலை வந்து மேலே வச்சு சிலையை சுற்றி மண்ணை, சிலையில் மண்ணை தடவி நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா சிலை மண் செஞ்சிருங்க. சிலை மண் செஞ்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலை மண் செஞ்சு ஒரு 50 வெராட்டி 100 வெராட்டியில் புடம் போட்டு எடுத்தீங்கன்னா உள்ளே வந்து பஸ்மமாக நல்லா சாம்பலாக இருக்கும். அந்த சாம்பலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து தேன் இந்த மாதிரி இதில் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இறை அருள் வந்து ரொம்ப கிடைக்கும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதி வேகமாக செய்யும். அதாவது மானம் வந்து எந்த அளவுக்கு வேகமாக ஓடுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆற்றலும் மான் கொம்பு போலவே நம்மளுடைய எண்ணங்களும், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய 64 வகையான சில வியாதிகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து மான் கொம்புக்கு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து இந்த மாதிரி சில மான் கொம்புகள் இயற்கையான உணவுகளை தான் எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் வந்து இது தியானம் வந்து பெரும்பாலும் சித்தியானது. பெரும்பாலும் வந்து ஒரு சில பேருக்கு தியானம் நீங்கள் வந்து சித்தியே ஆகாது. ஏன்னா அன்னைக்கு சும்மா கண்டதை கடையை தின்னுபிட்டு தியானம் பண்ணுறேன், நான் காசு கொடுத்து கற்றுக்கிட்டேன்னாக்கா ஒருத்தருக்கும் ஒரு மண்ணை கிடைக்க போகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி மான் கொம்பு இதெல்லாம் சாப்பிட்டாக்க சித்தர்கள் சொன்னதை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு யானம் கிடைக்குமே தவிர சும்மாலாம் உங்களுக்கு யானம் கிடைக்கவே கிடைக்காது. நான் யோகா பண்ணேன், அதை வாங்கினேன், இது வாங்கினேன், காசு கொடுத்து கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் ஒன்றுமே அதில் ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. அதனால் காசு கொடுத்தது இது எல்லாமே நஷ்டமாகி உங்களுடைய டோட்டல் லைஃபே வந்து வேஸ்ட் ஆகி ஒரு நாள் வந்து மூலையில் கொண்டிருப்பீங்க. அதனால் எந்த சித்தியும் அனிமாலயமும் ஈஸ்வரத்துவம் பிரத்தியும் வைஷ்ணவம்னு சொல்லக்கூடிய எந்த கலைகளும் சித்திக்காது. இந்த மாதிரி கல்பங்களை சாப்பிட்ட பிறகு தான் உங்களுடைய தியான நிலைகளை மேலோங்கும். மீண்டும் அடுத்த ஒரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.